ஐயோ, இந்த விளங்காதவனுங்க நிக்கானுங்களே, எப்படி போவ?
வாமா பரட்ட பரட்ட பரட்ட, பாப்பா மூஞ்சில சரட்ட.
நீங்களாம் படிக்கிற பசங்களா? எங்க அம்மாவும் எங்க அம்மா ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க மேல தண்ணி அடிச்சு எப்படி அசிங்கப்படுத்திட்ட? சீ, உனக்கெல்லாம் பாரு என்ன கேதி கிடைக்க போகுதுன்னு.
எம்மாடி, பொம்பளை முனிவர் சாபம் விட்டுட்டா. சீப்ப.
உன்னைய நாங்கள் ஏதாவது பேசுனா அதை எதுக்கிட்டே உங்கள் வீட்டில் போய் சொல்லி கொடுக்க? கொஞ்சம் கூட மெச்சூரிட்டியே இல்லை.
சீ, உங்களெல்லாம் பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. கூடிய சீக்கிரம் பிரின்சிபல் சொல்லி உங்க டிசி கிழிக்க வைக்க.
அப்படியா? ஐயோ பயமா இருக்கு. சிப்ப பரட்ட. பேக பாரு, சின்ன பாப்பா நினப்பு.
சீ, இவனுங்களை பார்த்தாலே எனக்கு படிக்கவே தோண மாட்டேங்குது. பேசாம வேற காலேஜ் போயிடலாம்.
பரட்ட பரட்ட, பாப்பா மூஞ்சில சரட்ட. இல்ல, ஜூனியர் பிள்ளைகள் வேற யாரெல்லாம் வந்திருக்கு சொல்லு. எந்த பிள்ளைலாம் நமக்கு கிண்டல் அடிக்காம விடுபட்டு இருக்கு?
நிறைய கடைக்காளுவோ, போவுமா?
ஆ சரி, வா போவோம்.
என்ன இது, வெயில் காலத்துல இப்படி மழை பெய்யுது? ஐயோ, ஸ்டேஷன் முன்னாடி எல்லாம் ஒரே தண்ணியால இருக்கு. கார்பரேஷன்ல சொல்லி தண்ணியை க்ளீன் பண்ண சொல்லணும்.
இன்னைக்கு இந்த காசினிய போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாம விடவே மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கா அவ மனசுல? எனக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டரே ஃப்ரெண்டு. ஒரு பெண் எடுத்ததுக்கு எவ்வளவு திட்டினா என்னைய கிள்ளி வேற விட்டா. அவர் இதுக்கு ஒரு முடிவு சொல்லுவாரு மதிவாணன். ஹலோ இன்ஸ்பெக்டர், எப்பவுமே வாசல்ல தான் நிப்பீங்களா? என்னது இது புதுசா போலீஸ் ஸ்டேஷன்ல ஸ்விம்மிங் பூல் ஆரம்பிக்க போறீங்களா?
Hi Aishwarya, how are you?
எப்பா, பெரிய இங்கிலீஷ், தமிழ் வராதோ?
ஏன் வராது, நல்ல வருமே. என் பேரை கேட்டாலே தெரில, மதிவாணன், சுத்தமான தமிழ் பேர்ல.
அப்போ தமிழ்லே பேசுங்க சார்.
ஐஸ்வர்யா, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க? ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே.
சார், இன்ஸ்பெக்டர் சார், என் கூட படிக்கிற காசினி என்னை கிள்ளிட்டா. நீங்க நேர்ல வந்து மிரட்டணும், அப்போதான் எனக்கு கொஞ்சம் கெத்தா இருக்கும்.
<laughs> இது என்ன ஸ்கூல் பிள்ளை மாதிரி கிள்ளிட்டான்னு, இதுக்கு நான் வேற வரணுமா?
உண்மையான ஃப்ரெண்டா இருந்தா வருவீங்க, இல்லைன்னா வர மாட்டீங்க.
ஐஸ்வர்யா, இதெல்லாம் நீங்களே தீர்த்துக்கிடணும். இதுல இன்ஸ்பெக்டர் தலையிட்டா நாளைக்கு அந்த பொண்ணு என்ன என்ன நினைக்கும்? அப்புறம் என்னைய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ என் வேலைக்கு உழ வச்சிடாதீங்கம்மா.
நீங்க ஒரு பயந்தாங்கோலி போலீஸ். ஹம், நான் போறேன். இன்சு, அட்லீஸ்ட் போன்லயாச்சும் மிரட்டுங்களேன்.
<laughs> சரிம்மா, நீ ஃபோன் பண்ணி கூட நான் பேசுதேன்.
கையில போன் எட்டு வரல, வீட்ல போய் கால் பண்றேன், வரட்டா?
ஓகே, பாய்மா. சரியான நாட்டி கேர்ள். எப்போவுமே ஸ்டேஷன் திருடன் கொலகாரன்னு பழகிக்கிட்டு இப்போ ஒரு பொண்ணு கூட பேசினா கையினால நடுங்குது. இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பேசாம உங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்டா என்ன? எனக்கும் வயசாயிட்டு போகுதுல, அதில் போய் நம்ம கேட்போமே.
ஏங்க நேத்து பாத்தீங்களா? என்ன திமிர் இருந்தா இந்த பழக்கடைக்காரியோ புருஷனும் வந்து இந்த பேச்சு பேசிட்டு போவாவோ. எம்மா அடுத்த பிள்ளைக்கு இந்த வாரத்துக்கு வரான். சொந்த பிள்ளையா இருந்தா தலைகீழ நின்று வந்த மொட்டையன்.
தேவையில்லாம பேசாத காமாட்சி, அடுத்தவங்களை எதுக்கு மொட்டையன் கிட்டையங்க? நீ கூட தான் ரெண்டு பல்ல வெளியே தூக்கிக்கிட்டு ஜிங்குன்னு இருக்க. உன்னைய ரெட்டக்கல் காமாட்சின்னு கூப்பிட்டா உனக்கு எவ்வளோ கோவம் வருது?
இவர் ஒருத்தரே போதும் நம்மள கேவலப்படுத்துறதுக்கு. ரெட்டப்பிள்ளை காமாட்சியாம யார பத்தியா எப்படி வச்சிருக்காருன்னு.
எத்த உன் பேர் ரெட்டப்பல்ப் காமாட்சியா?
இந்த மாதிரி ஐஸ்வர்யா, நீ கேவலமா பேசிக்கிட்டு இருக்காத. உனக்காண்டிதான் இந்த அந்த அளவுக்கு அத்தை உயிரை கொடுத்துட்டு இருக்கேன்.
சரி விடு விடு விடுத்த.
மழையை பத்தீங்களாங்க? வெயில் காலத்துல என்ன மழை அடிக்கி அம்மா.
மழை அடிச்சா குத்தம், வெயில் அடிச்சா குத்தம், காத்தடிச்சா குத்தம், என்னதான் நடக்கணும்னு நினைக்க?
எம்மா தெரியாம பேசிட்டோம்மா. வீட்டுல வாயில பெபிக்கால் எடுத்து தடவிட்டு இருக்கேன் சரியா? சீ மனுஷனை பாருங்க மனுஷன்.
எத்த சும்மா தானே இருக்க, ஒரு பஜ்ஜி கிஜ்ஜி போடக்கூடாது.
இருபது வயசாவது வேலை செய்வியாட்டி வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டான். உன்னை உங்க அப்பாட்ட தான் கொண்டு விடணும்.
புலம்பாதத்தை எப்ப பார்த்தாலும்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், உள்ள வரலாமா?
யாத்தாடி இன்ஸ்பெக்டர்லாம் வராரு. இந்த காமாட்சி என்ன தப்பு பண்ணானே தெரியலையே. ஆ இன்ஸ்பெக்டர் வாங்க உள்ள.
ஏம்மா இந்த சிவா எதுவும் ஊருக்குள்ள வம்பளத்துட்டானு தெரியலையா? யாத்தே எதுக்கு இப்ப நீ மூக்கில் அடிக்கிறரு?
போலீஸ்டையும் போய் தண்ணி சண்டை இழுத்துட்டு வந்திருக்க. அவரு வீட்டுல வந்து சண்டைக்கு வந்து நிக்காரு பாரு.
கூறுகிட்ட மனுஷரே, இந்த போலீஸ் நான் பார்த்ததே கிடையாது.
பார்க்காமலாட்டி உன்னைய தேடி வந்திருக்காரு. கையில மாலெல்லாம் வச்சிருக்காரு. பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டிய வெறுங்கையோடி விலங்கு போட்டு கூட்டு போனா அசிங்கம்னு மாலை போட்டு உன்னை கூட்டு போக போறாரு. போ, உன்னைய ஜெயில போட்டு வெளுக்க போறாங்கட்டி.
எங்க நான் ஒண்ணுமே தப்பு பண்ணலங்க, எனக்கு பயமா இருக்குங்க.
நேற்று அந்த மொட்டை மேனேஜர்கிட்ட என்ன பேச்சு பேசுனட்டி, ஜாதியை பத்தி பேசுனேன், என்னெல்லாம் பேசுனேன். அவன் தான் உன்னை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான். இவ வந்து இது பேங்க்ல வந்து களவாண்டுட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான்.
எங்க நான் எந்த தப்பும் பண்ணலங்க, எனக்கு பயமா இருக்குங்க.
யாத்தாடி உள்ள வந்து உட்காந்துட்டாருட்டி. காமாட்சி இன்னைக்கு நீ செத்த ஏட்டி, சமையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போட்டி நீ ஜெயிலுக்கு போனீங்கன்னா நான் என்ன டீ செய்வேன் சாப்பிட?
ஏன் சுயநலவாதி என்னைய நினைச்சு கவலைப்படாம திங்கிறதுலே இருக்காரு, எனக்கு பயமா இருக்கு.
ரெண்டு பேரும் சரியான லூசுங்க.
இன்ஸ்பெக்டர், நேற்று ஏதோ தெரியாம அவன் அந்த மேனேஜர்கிட்ட பேசிட்டா. நீங்க எதுவும் மனசுல வச்சுக்கிடாதுங்க. எஃப்ஐஆர் போடுவீங்களோ? ஆ சரி, இப்போ இவளை என்னைக்கு ஜெயில பிடிச்சிட்டு போடுவீங்க?
யார?
என் பொண்டாட்டியை பிடிச்சிட்டு போவதானே வந்திருக்கீங்க?
ஐயோ சார், அப்படிலாம் இல்லை, நான் வேற விஷயமா வந்திருக்கேன்.
வேற என்ன விஷயம்
உட்காருங்க சார், பேசுவோம்.
சொல்லுங்க இன்ஸ்பெக்டர் ஐயா.
சார், எனக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க பொண்ணை பொண்ணு கேட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு உங்க பொண்ணை கல்யாணம் கட்டி தருவீங்களா?
ஈஸ்வரா, இது என்ன கொடுமை! ஏம்மா அவளுக்கு கல்யாணம் ஆகி மாசமாலாம் இருக்கா. அந்த பிள்ளையே கேட்கல இன்ஸ்பெக்டர் ஐயா, இது கொஞ்சம் அது நியாயமா?
நீங்க ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கேட்டிருந்தா கூட கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்போம். அவளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்காளே.
என்ன சொல்றீங்க? உங்க பொண்ணு கல்யாணம் கன்சீவா இருக்கா? உங்க பொண்ணு மெடிக்கல் தானே படிக்கி?
மெடிக்கலா? என் மட்டும் மெடிக்கலெல்லாம் வேலை செய்யல.
இல்ல சார், உங்க பொண்ணு டாக்டருக்கு படிக்கல.
இல்லை, அவ இன்ஜினியரிங் படிச்சிருக்கா, டாக்டர்லாம் படிக்கலையே.
அதுலயும் பேலாய் பேலாய் படிச்சு ஒழுங்கா முடிக்கல. அரைக்குறையா முடிச்சா, அரியர் போட்டு கடைசியா தான் முடிச்சா. ஆமா, நீ வேற ஏதோ வழி மாதிரி வந்திருக்கியோ.
சார் பின்னாடி இருக்கிறது உங்க பொண்ணு தானே?
அந்த லூசியா கேக்குங்க, அது என் தம்பி மாவா ஐஸ்வர்யா.
ஓ கரெக்ட் கரெக்ட், ஆமா ஆமா, பஞ்சாயத்து தலைவர் வீட்டுல இருக்குன்னு சொன்னாங்க. அது கரெக்டா நான் சரியா கேட்டுக்கல. ஐஸ்வர்யாவை தான் நான் பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்.
ஐஸ்வர்யாவா? ஐஸ்வர்யா நல்ல பிள்ளைலா. நீங்க அவிய அப்பா அம்மாட்டெல்லாம் கேட்கணும், இங்க வந்திருக்கியோ?
எந்திரிங்க முதல்ல. ஐஸ்வர்யா எங்க வீட்டு பொண்ணு. ஏன் மவனுக்கு கெட்டதுக்காண்டி நான் வச்சிருக்கேன். இவர் நோகாம வந்து பொண்ணை கேட்கறாம ஆளு மண்டே பாருங்க. எந்திரிங்க இன்ஸ்பெக்டர்.
ஆண்டி என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல.
ஆமா, இவருக்கு புளிய போட்டு விளக்கி சொல்லுவாங்களா. யோ, ஏன் மவனுக்கு கெட்டதுக்காக தான் ஐஸ்வர்யா வச்சிருக்கேன். என் தம்பி மவன் யாருக்கும் கொடுக்கறதா எனக்கு ஐடியாவே இல்லை. நீங்க போங்க வெளியே.
அத்தை நிறுத்து, அவரை எதுக்கு மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க?
ஏடி மெண்டல், உன்னை பொண்ணு கிட்ட வந்திருக்காடி. நீ சிவா மாமா சிவமான்னு உயிரே வச்சிருக்க.
நான் சிவா மாமா சிவா மாமான்னு உயிரா இருக்கேன். ஆனா உன் மாமன் ஒரு நாளாச்சும் என்கிட்ட அன்பா பேசியிருப்பானா?
ஏடி கல்யாணம் அப்புறம் எல்லாம் சரியாயிரும். நீ பேசாம ஏறி, அடுத்த ஒண்ணு உள்ள விடக்கூடாது. அவன் என்ன கொலை கொத்துறமோ தெரியல.
உன் ஜாதி கொலை கோத்திரத்தெல்லாம் நீயே கட்டிக்கிட்டு அழு, தள்ளிப்போ. இன்ஸ்பெக்டர் எனக்கு முழு சம்மதம். நீங்க எங்க அம்மா அப்பாட்ட வந்து கேளுங்க, இங்க வந்து கேக்குறது வேஸ்ட்.
நிஜமாவா ஐஸ்வர்யா? ஓ my God, நம்பவே முடியல.
ஐஸ்வர்யா என்னடி பண்ணிட்டு இருக்க?
வேலை வெட்டியே இல்லாத உன் பையனை நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு இன்ஸ்பெக்டரை கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆயிடலாம்.
நமக்கு எவ்வளவு சொத்து தொகை இருக்கு தெரியுமா? என் மகன் வேலைக்கு போகணும்னு அவசியமே கிடையாது.
நீதான் நீதான் உன் மகனை கெடுக்கிறது. இந்த குடும்பம் நாசமா போகிறதுக்கே நீதான் காரணம். யார கைய உங்குற? இந்த அடிக்கிற வேலையெல்லாம் உன் புருஷன்ட்ட வச்சுக்கோ, கைய முறிச்சிருவேன்.
கையை விடு, கையை விட்டுட்டி.
போடு போடு, இன்னைக்கு தான் சரியான சீனை பார்த்துருக்கேன். சாவட்டு இந்த காமாட்சி.
ஒரு நொடி நீ என் வீட்டுல இருக்கக்கூடாது, வெளியே போட்டி.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நான் போவேன். ஓகேவா? நாளைக்கு எங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளுங்க, ஓகேவா? போயிட்டு வாங்க.
அப்போ உனக்கு என்ன பிடிச்சிருக்கா ஐஸ்வர்யா?
உங்களை மாதிரி பொறுப்பான ஹேண்ட்ஸமான போலீஸை யாருக்கு தான் பிடிக்காது? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ சரி சரி, நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரேன். இது தட்டை என்ன பண்ண?
நீங்க கொண்டு போங்க, இங்க வைக்காதீங்க. பின்னாடி இருக்கிற பிசாசு கொண்டு குப்பை தொட்டில போட்டுரும்.
<laughs> சரிம்மா, நான் போயிட்டாரு.
ஐஸ்வர்யா, உனக்கு அவரை பிடிச்சிருக்காமா? இதுக்கு ஒரு நாலஞ்சு பேர்ட்ட விசாரிச்சு சொல்லுதேன், சரியாம்மா?
ஆ சரி மாமா, விசாரிச்சுட்டு அப்பா கிட்ட நீங்களே அப்புறமா பேசிருங்க.
ஆ சரிம்மா, நல்ல முடிவெடுத்திருக்கம்மா. விருப்பம் இல்லாத என் மவனை கெட்டிக்கிட்டு உன் வாழ்க்கையும் சீரழிஞ்சு அவன் வாழ்க்கையும் சீரழிஞ்சு நிற்கிறதுக்கு நல்ல மாப்பிள்ளையை தான் உனக்கு கடவுள் கண்ணில் காட்டியிருக்காரு. இன்ஸ்பெக்டரு அதுவும் நல்ல குணமான ஆளாக தெரியுது. ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்னாவோ புதுசாக வந்துருக்கிற இன்ஸ்பெக்டர் நல்ல குணம் நல்ல டைப்புன்னு. அதனால உனக்கு நல்ல இடம் தாம்மா அமைஞ்சிருக்கு.
ஆ சரி மாமா.
அந்த பிள்ளையே சரின்ட்டு என்கிட்ட என்னத்துக்கு பாயுத?
ஐஸ்வர்யா, நீ ஒரு நொடி இங்க இருக்க கூடாது. துணியெல்லாம் பேக் பண்ணிட்டி.
இப்போ அந்த பிள்ளைய குடைய ஆரம்பிச்சிருவா. சி, என்ன பொம்பளையோ, யாரும் சந்தோஷமா இருந்தாலே இவளுக்கு பிடிக்காது.
ஏ ஐஸ்வர்யா, இந்த பாவக்காவெல்லாம் நறுக்கி வைக்க சொல்லி கோமருக்கு கொடுத்துருக்காவோ, எல்லாம் நறுக்கி கொண்டு போகணும்.
அம்மா, திங்கிறது பண்டம் வேணும்.
பச்சை பாவக்காய் இருக்கு திங்கியால?
எம்மா, பாவக்காவை எப்படி திங்க முடியும்? கசக்கும்.
உடம்புக்கு நல்லதில்ல திங்கியா?
உன்கிட்ட போய் பண்டம் கேட்ட பாருப்ப.
வியாண்டட்டி போல.
ஐயோ, மழையா பெய்யுது. பக்கத்துல ஏதாவது வீடு இருந்தா ஒதுங்கணும். யார் வீட்டுக்கு போவ? மழை தண்ணி பட்டாலே ஹேர் ஸ்டைல் எல்லாம் கலைஞ்சிரும். மண்டை மறுபடியும் நாய் கோதறின மாதிரி ஆயிட்டு.
காலையில் தினமும் சாப்பிட வேண்டும் பாவைக்கா பாவைக்கா, அன்பான பாவைக்கா, அழகான பாவைக்கா.
எம்மா, நான் வெளியே போய் விளையாடிட்டு வரேன்.
மழை பெய்யுதுல, எங்க போய் விளையாட போற?
எம்மா, அரவிந்த் சாமி அப்பார்ட்மெண்ட்னு கூப்பிட்டுருக்கானுவோ.
அவ வீட்டுல போய் விளையாடு, சொல்ல விளையாடாத, மழை பெய்யுது.
எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமா?
யாரு இனிமையான பொருளை பேசுது? உள்ள வாமா.
மழையா இருக்கு, அதான் இங்க வந்தேன்.
கடவுளை, வவ்வால் பூச்சி வந்துட்டு.
ரொம்ப thanks கா இடம் கொடுத்ததுக்கு.
மணி இங்க வந்துரு, வவ்வால் பூச்சி ஒண்ணு தூக்கிட்டு போயிரும், வந்துரு.
ஐயோ, வவ்வால் பூச்சி எங்க? எனக்கு பயமா இருக்கு.
மணி அம்மாட்ட வந்துரு, வவ்வால் பூச்சி ஒண்ணு தூக்கிட்டு பறந்துரும்.
எம்மா, இந்த அக்கா என்ன இப்படி இருக்காவோ?
ஏன் தடி பறக்கிறதுக்கு வசதியா மூஞ்சா அசிங்கமா வச்சு.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. வவ்வால் பூச்சி எங்க? ஆண்டி, எனக்கு கொஞ்ச நேரம் தூக்கிக்கோங்க, எனக்கு வவ்வால்னா பயம்.
மணி அம்மான்னு கொஞ்ச நேரத்துல செத்துருவேன், ஓடிரு.
எங்க அம்மாவை யாராவது காப்பாத்துங்க. ஆண்டி, எனக்கு வவ்வால்னா பயம்.
வவ்வால் பூச்சி மேல ஒட்டிட்டு இனி என் உசுறு போக போறதுன்னு உண்மையாயிட்டு. கடவுளே, வவ்வால் பூச்சி என்ன விட்டுருமா?
என்ன சொல்றீங்க ஆண்டி?
சங்கெல்லாம் நெருக்கி
ஆண்டி, உங்களுக்கு என்னாச்சு?
மயங்கின மாதிரி நடிச்சிருமோ, இல்லைன்னா வவ்வால் பூச்சி நம்மள முழுங்கிரும்.
ஆண்டி, என்னாச்சு?
கடவுளே, மயங்கினாலும் மேலே ஏறி உட்காந்து அமுக்குது.
ஆண்டி, என்னாச்சு? பாவமா இருக்கே.
செத்த மாதிரி நடிப்போம்.
ஆண்டி, ஐயோ, டாக்டர் கூப்பிடணும். Doctor, doctor.
ஏம்மா நல்ல வேளை போயிட்டா போயிட்டா. ஏம்மா ஒரு நிமிஷத்துல இந்த வவ்வால் பூச்சி அலையும் உயிரே போயிட்டு. கடவுளே, எத்தனை பேரை கொள்ள காத்திருக்கோம். பிள்ளைகளோடலாம் பிடிச்சி வச்சுக்கிடணும், தூக்கிட்டு போயிரும். இந்த மணி பையன் ஒரு சொன்னபடி கேட்க மாட்டேங்கானே. எல்லாம் மணி வாழ, உக்கு வவ்வால் பூச்சி தெரியுது. அம்மா என் பிள்ளைய தூக்கிட்டு போயிடக்கூடாதே மணி.
ராத்திரி வெளியே காத்தாட உட்காரதுக்கு நல்லா தான் இருக்க. என்ன சூப்பராக இருக்குது. இயற்கை காற்று இயற்கை காற்று தான். என்னத்தை ஏசியை போட்டு படுத்தாலும் இந்த காற்றுல உட்காரதே ஒரு சுகம்.
ஏ பிசாச, ஏன் பட்டி வெளியே வந்து உட்கார்ந்துருக்க? ராத்திரி உள்ள போட்டி, மணி ஒன்பதாவது.
உங்கள் மவனை இன்னும் காணும்ல, அவருக்காக தான் வெயிட்டிங்கு.
ஏன் அவனுக்கு ராத்திரி மாலை கண்ணா, அவனுக்கு வர தெரியாதோ? உள்ள போ, பிள்ளை வேற அங்க அழுதுட்டு இருக்கு, போய் சோறு விட்டு.
பிள்ளை நீங்கள் ஊட்டினா தானே திங்கு, எங்கே என்ட திங்கு, நீங்களே ஊட்டிருங்க. நான் ஒரு வந்தோடனே உள்ளே வரேன்.
சோம்பேறி கழுத, நாத்து ஊட்டுனாதான் தும்பாளா இவ பிள்ளை, இல்லைன்னா திங்க மாட்டாளா. சோம்பேறி சோம்பேறி, ராத்திரி வெளியே இரு, பியாய் அடிச்சு சாவ போற.
அத்தை பாட்டி வாயில நல்ல வார்த்தையே வராதா? ஏஞ்சல் பிள்ளை சொன்ன மாதிரி அத்தை பாட்டி உனக்கு ஒரு கேடு வர மாட்டேக்க.
வாய் வாய் வாயிலே பொழப்பு நடத்தினா இவாதான்.
நடுச்சாமத்தில் சாமதி பூ ஆள மயக்குது, என் நெஞ்ச நசுக்குது. To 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 to. காலுக்கு நெயில் பாலிஷ் அடிக்கணும், அப்பதான் கால் அழகா இருக்கும், சூப்பராக இருக்கும் நடிகை மாதிரி.
மழையில நனைஞ்சு நனைஞ்சு ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிட்டு தலைகீழ தொங்குனா தான் கரெக்டா இருக்கும்.
யாத்தாடி எனக்கு சும்மாவே ராத்திரி அரைகுறையாக தான் கண்ணு தெரியாதான் கண்ணாடியை வேற போட்டிருக்கேன். என்னமோ தொங்கிட்டுலாம் கிடக்கு. என்னது?
ஏக்கா நான் தான் காயத்ரி, துணியை காய வைக்க தான் உங்க வீட்டு முன்னாடி தலைகீழ தொங்குறேன்.
ஏம்மா இந்த வவ்வால் பூச்சிலா, ஏம்மா இவ பேய் தான் நினைக்கேன். ஏய் சூ சூ, ஏன்டி ராத்திரி வந்து எங்கள் வீட்டில் தலையில தொங்குதா? அப்படி பிசாசு தானே, பேய் தானே?
ஐயோ அக்கா, நான் ட்ரெஸ் காய வைக்க தான் வந்தேன்.
சூமந்திர காளி, இந்த பைத்தியம் பிடிச்ச பேயை விரட்டு. சூமந்திர காளி, ஆஷா பூஷா, என் கையில் பவர்ஷா.
அக்கா நான் பேய் இல்ல, இருங்க நான் நார்மலா நிக்கேன். இங்க பாருங்க, நான் காயத்ரி.
காயத்ரி கிடையாது, நீ காஞ்சி போன மெழுகுபர்த்தி.
அக்கா நான் காயத்ரி.
வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுரு விட்டுரு. நான் ஒரு பச்சை பிள்ளைக்கு தாய், என்னை கொன்று ரத்தத்தை குடிச்சிடாத. என்னை விட்டுரு என்னை விட்டுரு, தயவு செஞ்சு விட்டுரு. உன் கண்ணு உன் வாயை பார்த்தாலே தெரியுது நீ எவ்வளோ பெரிய அரைக்கி. என்னை விட்டுரு என்னை விட்டுரு. நான் ஏதாட்டும் உங்கள் குடும்பத்தில் யாரையாட்டும் ஏமாற்றி ஏதாட்டும் பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிருப்பேன், என்னை விட்டுரு.
அக்கா நான் மனுஷி.
பொட்டம்மன், ரம்யா கிருஷ்ணன் அம்மன், மீனா அம்மன், எல் ரோஜா அம்மன், எல்லா அம்மனும் வந்து இந்த சாத்தான் பேய் விரட்டுங்க. எனக்கு சக்தி கொடுங்க, பவர் கொடுங்க. பவர் ஷா பவர் ஷா, நீ எனக்குள்ளே இறங்குஷா.
இந்த அக்கா பைத்தியமா இருக்குமோ?
இறங்குது இறங்குது, என் உடம்புக்குள்ள பவர் இறங்குது இறங்குது இறங்குது. அவ்வளோ பவர் எனக்கு வந்து ஈட்டியை கொண்டு உன்னை நான் குத்தி விரட்ட போகிறேன். பவர் ஷா பவர் ஷா, பவரை குடுஷா.
பவர் ஷாவா? எனக்கு பவர் ஸ்டார் தான் தெரியும்.
கடவுள்கிட்ட இருந்து எனக்கு பவர் வந்திருக்கு. ஓடிரு ஓடிரு குட்டி பிசாசே, ரத்த காட்டாரியே பிசாசே, மண்ணுளி பாம்பே, நரகத்திலிருந்து வந்த நாத்தம் பிடிச்ச தேவதையே ஓடு.
என்னென்ன வார்த்தைலாம் யூஸ் பண்றீங்க என்னைய பார்த்து?
அக்கினி இறங்கட்டும் என் மேல், அக்கினி இறங்கட்டும் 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 இறங்கட்டும், ஆண்டவரே இறங்கட்டும். இவள் மேலே அந்த அக்கினியெல்லாம் தெளிச்சு இவளை எரிச்சு விடுங்கள். அம்மன் தாயே வந்து இவளை தூக்கிட்டு போங்க. அல்லா எனக்கு பவர் கொடுங்க.
ரொம்ப ஓவரா பேசுறீங்க, கடிச்சு வச்சிருவேன்.
ஐயா பவர் வரல போலயே பக்கத்துல எல்லாம் வருது.
நான் உங்களை தொட்டுட்டேன், என்ன பண்ணுவீங்க?
நாத்தம் பிடிச்ச வவ்வாலே எங்க வீட்டை விட்டு போட்டி.
உங்க வாயை தொட்டுட்டேன், என்ன பண்ணுவீங்க?
யாத்தே எந்த கடவுளும் பவர் அனுப்பல போலையே, ஓடிடுவோம். அத்தை பாட்டி
ஏங்க நில்லுங்க, நான் மனுஷி.
ரத்தத்தை உரிய வந்திருக்கா. அத்தை பாட்டி கதவை திறங்க, வேகமா நான் உள்ள வாரேன்.
இந்த ஊர்ல எல்லாரும் வித்தியாசமா இருக்காங்க.
யாத்தாடி இது என்னது பேய் மாதிரி இருக்கு, இம்ம பயமாலாம் இருக்கு. யாரு? ஏய் யார் நீ?
அண்ணா என் பேர் காயத்ரி. அந்த ஒரு அக்கா என்ன பார்த்து பயந்து ஓடுனாங்க. மாலைக்கு Dress காய வைக்க வந்தேன்.
காயத்ரியா? பாதி எரிஞ்ச விளக்கு திரி மாதிரிலாம் இருக்க.
நான் போறேன். என்ன பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. என் ஹேர் ஸ்டைல் எப்படி?
நல்ல மண்டைய கிண்டைய எண்ணெயை போட்டு நல்லா சீவி கீவி இருமா. ஆளு ஒரு மாதிரி ஒரு தினுசா மார்க்கமா இருக்க, பயமா இருக்கு.
தண்ணி பட்டு நனைஞ்சிட்டு மத்தபடி நான் அழகா போனிடைல் போட்டிருப்பேனே.
பார்த்து போமா, காளி பசங்க அலைவாங்க. இல்லை இல்லை ஒரு பையனும் வரமாட்டான், பயந்து ஓடிடுவான். நீ பத்திரமா போ, நாய்க்கு கடிச்சிடாம. யாருன்னே தெரில. எம்மா பயங்கரமாலாம் இருக்கு. எம்மா திருநாறு ஏதாவது எடுத்து பூசிட்டு படுத்துடணும். ஒரு நிமிஷத்துல பயந்து நடுங்கிட்டேன்.
எங்க இருந்தா வாழ்க.
அந்த பிள்ளையா பாடுது? எம்மாடியோ, ஐயாண்டி, இது பேய் தான்.